Hi viewers, welcome to KJTS Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் மோர் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய், அரை கப்பு தேங்காய், ஒரு கப்பு தயிரை நல்லா கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் மல்லி அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா, காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தாளிப்புக்கு கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு வெந்தயம் வாசனைக்காக, பிடிக்காதவங்க விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு, பெருங்காயம். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெண்டைக்காயை வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் நல்லா குக் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு, எடுத்துடலாம். இதிலே தாளிச்சிருங்க. கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு வெந்தயம். நல்லா கடுகு நல்லா வெடிக்கட்டும். அரவைக்கு நம்ம ஊற வச்சிருக்கிற மல்லி, பச்சை மிளகா, பருப்பு, தேங்காய் எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை இதோட கலந்துக்கோங்க. நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணல, ஒயிட்டாக தான் பண்ணுறேன். விருப்பம் இருக்கிறவங்க மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இப்போ பெருங்காயம், உப்பு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் கலந்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மோர் குழம்பு ரொம்ப கொதிக்கக்கூடாது, ஜஸ்ட்டு பதஞ்சு வரணும், அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம மோரை இதில் கலந்துடலாம். மோர் ஊற்றிட்டா ஒரு பதஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்றாதீங்க. கொதிக்க விட்டிங்கன்னா திரி திரியாக வந்துடும், மோர் தனியாக வந்துடும், டேஸ்ட்டு இருக்காது, நீத்தா மாதிரி ஆகிடும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா அப்படி பதஞ்சு நுரைச்சி வரா மாதிரி வருது. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க விடக்கூடாது, கேஸை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வெண்டைக்காய் மோர் குழம்பு. நீங்கள் வெண்டைக்காய்க்கு பதிலாக பூசணிக்காய், பரங்கிக்காய், சவ் சவ் எது வேணாலும் போட்டு பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபி தான். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா KJTS சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.